Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருங்க. நம்மளை மறக்காத ஒரு தெய்வம் நமக்கு இருக்கிறார். பைபிள் சொல்லுது, பெற்ற தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறவேன். ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை மறக்கலப்பா. எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் உன்னை மறக்கலை. ஏன்னா என் சொந்த ரத்தத்தை சிந்தி உன்னை மீட்டெடுக்கிறேன். நம்மை மறந்து போகிற தேவன் அல்ல. நாம் என்ன செய்கிறோம் தெரியுமா? அநேக நேரங்களில் அவரை மறந்து போயிடும். இங்கு ஒரு வசனத்தை வாசிக்கும்போது ஒரு வித்தியாசமான காரியத்தை ஆவியானவரோடு பேசினார். வாசிக்கிறேன். எரேமியா இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். ஒரு பெண் தன் ஆபரணத்தையும் ஒரு மணவாட்டி தன் ஆடைகளையும் மறப்பாளோ? என் ஜனங்களோ எண்ணி முடியாத நாட்களாய் என்னை மறந்து விட்டார்கள். ஒரு வேதனையான அங்கலாய்ப்பு நிறைந்த ஒரு வார்த்தையை நம்ம ஆராதிக்கிற தேவன் நம்மை பார்த்து சொல்றார். ஒரு பெண்ணு தன்னை தன்னுடைய நகையை ஆபரணங்களை மறந்து வச்சுட்டு வந்துருவாளா? மறக்க மாட்டா. ஒரு மணப்பெண் தன்னுடைய ஆடையை, அந்த மணப்பெண்ணுக்குரிய ஆடையை மறந்துருவாளா? மறக்க மாட்டா. ஆனா என் ஜனங்க நெடுங்காலமாய் நீண்ட நாட்களாய் என்னை மறந்து போயிட்டாங்க. எவ்வளோ அங்கலாய்ப்புன்னு வார்த்தை பாருங்களேன் தேவ பிள்ளைகளை. இன்னைக்கு அநேக இடங்கள்ல ஊழியத்துக்கு போகும்போது அங்கே கேட்கிற கேள்வி, இன்னைக்கு யாரெல்லாம் ஜெபம் பண்ணீங்க? மறந்துட்டோம் பாஸ்டர். யாரெல்லாம் வேதத்தை வாசித்தீங்க? மறந்துட்டோம் பாஸ்டர். இன்றைக்கு உலக காரியங்களை எதையும் நம்ம மறப்பதில்லை. இன்னைக்கு வெளியே போகும்போது செல்போனை மறந்துட்டு யாருன்னா போயிருக்கீங்களா? உயிரே போனாலும் அந்த மொபைல் ஃபோனை மட்டும் மறக்க மாட்டோம். இன்னைக்கு ஒரு நகையை மறந்துடுவோமா? ஒரு துணியை மறந்துடுவோமா? சாப்பிட மறந்துடுவோமா? வேலைக்கு போக மறந்துடுவோமா? எதையும் மறக்க மாட்டோம். எல்லாவற்றையும் சரியாக செய்வோம். ஆனால் கர்த்தரை மறந்து போகிற நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அநேகர் ஜெபத்தை மறந்து போயாச்சு, வேத வாசிப்பை மறந்து போயாச்சு, ஆலயத்துக்கு போறது கூட மறந்து போயிட்டீங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஆலயத்துக்கு போறதில்லை. ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறாரு, நான் உன்னை ஆசீர்வதிச்சேனே, உன்னை பாதுகாத்தேனே, எத்தனையோ நீ கண்ணீர் விடும்போது உன் கண்ணீரை துடைத்தேனே, உன் தேவைகளை சந்தித்தேனே, இவ்வளவு நாட்கள் உன் கூட இருந்து உன்னை நடத்தி வருகிறேனே, ஆனால் நீ என்ன செய்யற தெரியுமா? என்னை மறந்து போயிட்ட. ஜெபிச்சு பல மாதங்களானவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க. பைபிளை கையில தொட்டே பல மாதம் ஆனவங்க இந்த வீடியோவை பார்க்குறீங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பைபிளை தொடுறவங்க இந்த வீடியோவை பார்க்குறீங்க.
சபைக்கே போகாதவங்க அந்த வீடியோவை பார்க்குறீங்க. நன்று தேவ பிள்ளையே, ஆண்டவர் சீக்கிரம் வரப்போறாரு. நான் சொல்றது உங்களுக்கு எப்படி தெரியுதோ தெரியல. ஆண்டவர் சீக்கிரம் வரப்போறாரு. அவரோட வருகைக்கான அத்தனை ஆயத்தங்களும் நடக்குது. ஆண்டவரை மறந்துட்டு பரலோகம் போக முடியாது. பைபிள் சொல்லுது, கர்த்தரை மறக்கிற அத்தனை பேரும் நரகத்தில் தள்ளப்படுவார். என் அன்பு தெய்வ பிள்ளைய, ஆண்டவரை மறந்து ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்களா? இந்த உலகத்துல எல்லாவற்றையும் ஞாபகமாய் செய்கிற நீங்களும் நானும் கர்த்தரை மறந்துட்டோம் அப்படின்னா அது எவ்வளவு வேதனையான விஷயம். நித்திய நித்திய காலமா அவரோடு தானே வாழ போறோம், அவர் ராஜ்யத்தில் தான் இளைப்பாற போறோம். அவரை மறந்துட்டா நம்ம வாழ்க்கை என்னவாகும்? ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் ஆண்டவர்களை மறந்திருப்பீர்களானால், உங்கள் ஜெபத்தை மறந்திருப்பீர்களானால், கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்து போயிருப்பீங்கன்னா, எத்தனை முறை ஜீவனை பாதுகாத்து கொடுத்துருக்கார். நன்றி சொல்லால ஒரு நாளைக்கு ஒரு முறையாது. இன்றைக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளுங்க. நகையை மறக்க மாட்டேன், பொருளை மறக்க மாட்டேன், பணத்தை மறக்க மாட்டேன், உணவை மறக்க மாட்டேன். ஆனால் ஆராதிக்கிற தேவனை மறந்து போனேன், அவர் சமூகத்தை மறந்து போனேன். மோசே நாற்பது நாட்கள் அந்த மலை உச்சியிலே உலகத்தை மறந்து போனான், உறவுகளை மறந்து போனான், மனைவி பிள்ளைகளை மறந்து போனான். தேவ சமூகம் அவ்வளவு இன்பமானது. அதனால தான் கர்த்தர் மோசேவை என் சிநேகிதன், மோசேவை குறிச்ச சகோதரி பேசின போது மோசே கோவப்படலை, கர்த்தருக்கு கோபம் வருது. ஏன்னா மோசே அவ்வளவு நேசிக்கக்கூடிய ஒரு தகப்பன், அந்த அன்புள்ள தெய்வத்தின் மேல் அவ்வளோ அன்புள்ள ஒரு தகப்பனா இருந்தபடினால மோசேவை கர்த்தர் நேசித்தார். என் தேவ சமூகம் உங்களை ஆசீர்வதிக்கும். ஆண்டவரை மறந்து போயிடாதீங்க. ஒருவேளை நீங்க எந்தெந்த காரியத்துல மறந்து போனீங்களோ நினைவுபடுத்தி இன்னைக்கு ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாயிடுங்க. இன்னிலிருந்து கர்த்தர் ஒரு வித்தியாசமான வாழ்க்கையை உங்களுக்கும் எனக்கும் தரப்போகிறார். ஜெபிக்கலாமா சகோதரனே சகோதரியை? கண்களை மூடி, அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, என் ஜனங்களோ நெடுங்காலமாய் என்னை மறந்து போனார்கள். அங்கலாய்க்கிற வார்த்தைப்பா. ஒருவேளை நாங்கள் எதை எதெல்லாம் மறந்து போயிட்டோமோ ஒரு விஷயம் மன்னியும் சாமி. திரும்ப இப்படி அன்புக்குள்ளே, அந்த ஆதி அன்புக்குள்ளே நாங்கள் நுழைய எங்களுக்கு உதவி செய்யும். இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். என்னை அப்படியே நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you.